முருகன் சார், நான் அழகு பேச்சோட அப்பேன். மாடு வந்து என் மாடு, என் மாமா மாடு தான். ஆன்லைனில் ரூல்ஸ் படி ஆன்லைன் படி நாங்கள் டோக்கன் கேட்டு வந்திருக்கோம். வந்துமே வந்து இங்கே நாங்கள் என்ன இல்லை உள்ள என்ட்ரி ஆக முடியல, சீல் வச்சா தான் உள்ளே போக முடியுன்றாங்க. ஆனால் அப்படி இருந்துமே நாங்கள் மரியாதை கூடி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஒரு இதை தான் நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், ரூல்ஸை தான் கடைப்பிடிக்கிறோம். ஆனால் உள்ளூர் மாடு தான் 450 மாடு 500 மாடு அவுத்துருக்காங்க. இன்னும் வெளியூர் மாடு போனதே கிடையாது. சரி, அவங்க வந்து கடைப்பிடிக்க போகணும்னு சொல்லி நாங்கள் ஓரமாக நிப்பாட்டிட்டோம். இன்னும் கூட்டம் குறைஞ்ச பாடல உள்ளூர் மாடு தான் நிறையா அது அவுக்குறாங்க. இது வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களும் நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்தார். ரெண்டாவது ஸ்டாலின் அவர்களும் நல்லா நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் இது கிராமம் வந்து ஒத்துழைக்கல. உயரதிகாரி ஃபுல்லாக நல்லா ஒத்துழைக்கிறாங்க. ஆனால் கிராமம் ஒத்துழைக்காத போது வெளியூர் ஆளு மாடு வந்தால் கூட வேஸ்ட்டு. இது நின்று விளாட்ற மாடு. இந்தா பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க, அந்த கூட்டத்தை பாருங்க. பூரா கெடமாட்டை கொண்டு வந்து கெடுத்து கெடுத்து குட்டிச்சோரா ஆக்குறாங்க. ஒரு மாட்டுக்கு 10 பேர் 15 பேர் வந்து அந்த மாடு இனத்துக்காருது. எங்கள் மாடு சேதமாக வந்தால் நாங்கள் நிப்பாட்டிட்டு இருக்கோம். இதனால நாங்கள் வந்து வருத்தப்பட போகிறது கிடையாது. எங்கள் பிள்ளைய நாங்கள் வீட்டில் கூட போட்டு போயிடுவோம், வகுன்ற அவசியம் கிடையாது. நல்லா அவரே 4 வருஷமா டோக்கன் கொடுத்துட்டு இருக்காரு. பார்த்துங்க சார், மாடே இருந்தால் மொத்தமாக அவுத்து விட்டாங்க சார். நீங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க சார். இந்த பாருங்க, இப்படிலாம் வந்து ரூல்ஸ் படி நடத்துகிற மற்ற ஊரில் வந்தால் இதுக்கு பேர் மாடு கிடையாது, இதுக்கு பேர் அராஜகம். கண்டிப்பாக அது உள்ளூர் அராஜகமாக தான் இருக்கும், வேற யாருமே கிடையாது. உள்ளூர் ஒத்துழைக்காத இந்த ஜல்லிக்கட்டே தேவையில்லை சார் எங்களுக்கு. நாங்கள் அவுத்துட்டே போப்போம் வீட்டுக்கு. கூடிய 10-15 வருஷம் திருந்தாத ஜல்லிக்கட்டு எங்கள் ஊரே நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். உங்க கண்ணுக்கு நேரம் பார்த்தீங்க அந்த கூட்டத்தை. இப்படி இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி போய் மாடு ஓட்ட முடியும் சொல்லுங்க? இதுக்கு வந்து இமீடியட்டா வந்து மூர்த்தி அப்பா தான் நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பான முறையில் அவர் நடவடிக்கை எடுப்பாரு. அடுத்து வந்து இவங்க தான் அந்த ஊருக்காரங்க ஜல்லிக்கட்டு நடத்தணுமா வேணாம்னு அவங்களே தேர்ந்தெடுத்துக்கணும். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு வந்து முதல் இடத்துல வந்து மாடு வச்சுருக்காங்க எல்லா ஊர்லயுமே. அவங்களுக்கே ஒத்துழைக்காத உள்ளூர் மாடு வைக்கணும்னா அப்புறம் அவங்க அவுத்தா இல்லைன்னா அவங்க வேஸ்ட் தானே.